அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எண்பத்தி ஒரு பாடங்கள் முடிந்து இப்பொழுது எண்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மவாலிஉ ஹதுஃபில் முபத்ததஇ வுஜூபன், அவசியமான முறையில் முபத்ததாவை போக்குவதின் இடங்கள் என்ற அந்த பாடத்தின் உதாரணங்கள், அதனுடைய ஆய்வுகளை நாம் தெளிவாக கடந்த பாடத்தில் பார்த்தோம். வாருங்கள், அதோடைய காயிதாக்களை இன்று பார்ப்போம். காயிதாவை பார்த்துவிட்டு அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். அல் காயிதத்து, வாருங்கள், நம்ம பார்த்தது என்னது? முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும் என்று நான்கு இடங்கள் பார்த்தோம் அல்லவா? இந்த நான்கு இடங்களை இங்கு காயிதாவாக சொல்லியிருக்காங்க. சரியா? ஐம்பத்தி மூணாவது காயிதா. இப்ப ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சு இப்ப ஐம்பத்தி மூணாவது சட்டத்தை படிக்க போகிறோம். யஜிபு ஹதுஃபுல் முபத்ததஇ ஃபி அர்பஅத்தி மவாலிஅ. முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். நான்கு இடங்களிலே முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். அம்சா, அம்சானா முதலாவது அர்த்தம், முதலாவது இடம். இதா கான ஹபருஹு மக்சூச நிஅம வ பிக்ஸ, அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால், நிஅம இன்னும் பிக்ஸவுடைய மக்சூஸாக ஆகியிருந்தால் முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். நம்ம மேல பார்த்தோம்னா பாடத்துல மக்சூஸ் வந்தா என்ன செய்யணும்? அதை என்ன செய்யணும்? முபத்ததாவை போக்கி தான் கொண்டு வரணும். ரெண்டு ஏராப்ல ரெண்டு வகையான ஏராப் கொடுக்கலாம். முபத்ததா முகத்தம், முபத்ததா முஅக்கர், ஹபர் முகத்தம்னு கொடுத்தா அப்ப போக்க தேவையில்லை. அதே போல இல்ல ஹபராகவே நம்ம அந்த மக்சூஸுக்கு ஏராப் கொடுத்தா இப்ப முபத்ததா போக்கி இருக்குன்னு சொல்லணும். அந்த ரெண்டாவது வகை இருக்குல்ல, ஹபராக நம்ம யாரா கொடுத்தோம்னா அந்த மக்சூஸுக்கு, அப்ப அந்த முபத்ததா போக்கி இருக்கணும், கண்டிப்பா போக்கணும்னு சொன்னோம்ல, அதுதான் இங்க சொல்றாங்க. சரி, அந்த பாடம் எல்லாம் கடந்த பாடத்தை நம்ம தெளிவா பார்த்துட்டோம்ல. இப்ப நிஅம இன்னும் பிஸவுடைய மக்சூஸாக அந்த முபத்ததாவின் ஹபர் ஆகியிருந்தால் அந்த முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். வா, ரெண்டாவது இடம். இதா கான ஹபருஹு, அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால் நஅத்தன் மக்தூஅன் லில் மதஹி அவி தம்மி அவி தரஹுமி, புகழுக்காக துண்டிக்கப்பட்ட சிஃபத்தாகவோ அல்லது இகழுக்காக துண்டிக்கப்பட்ட சிஃபத்தாகவோ அல்லது தரஹும் இரக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக குறி துண்டிக்கப்பட்ட சிஃபத்தாகவோ அந்த முபத்ததாவின் ஹபர் ஆகியிருந்தால் முபத்ததாவுடைய முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். அப்ப நம்ம படிச்சோம், மௌசூப் சிஃபத்தா வரும் பொழுது ஆஹ் நம்ம என்ன செய்யலாம்? அந்த மௌசூஃபை விட்டு சிஃபத்தை துண்டிக்கலாம். எப்போ நம்ம அந்த சிஃபத்தை சொன்னாலும் சொல்லாட்டியாலும் அந்த சிஃபத்தை அவங்களுக்கு தானே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சார். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆதில் நமக்கு மேல சொன்னோம்ல, அந்த ஆதில் சொன்னாலும் சொல்லாட்டியாலும் அந்த உமர் ரலியல்லாஹுக்கு ஆதில் போகும். அப்படி கண்டிப்பா போகணும்னா அப்ப அதை துண்டிச்சுட்டு அதை தனியா கொண்டு வரலாம். அது தனியா அந்த சிஃபத்தை அல் ஆதிலுவ என்ன செய்யலாம், தனியா கொண்டு வரலாம். அதை கொண்டு ஹபராக ஆக்க வேண்டும். அது இப்ப அதோடைய முபத்ததா என்னவாயிரும், போக்கப்பட்டுரும். அதை பத்தி நம்ம தெளிவா பஹஸ்லயே பார்த்துட்டோம். வாருங்கள், அதுதான் இங்க சொல்றாங்க. சரியா? ரெண்டாவதுல இப்ப ஜீம் மூணாவது, இதா கான ஹபருஹு மஸ்தரன் நாஇபனன் ஃபஅலிஹி, அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால் அதனுடைய ஃபஅலை தொட்டும் பகரமாக வந்த மஸ்தராக அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால், அப்ப நம்ம பார்த்தோம்ல மஸ்தர் மூணாவது பகுதி ஹபர் எப்படி இருக்கும், மஸ்தரா இருக்கும். அந்த மஸ்தருடைய இடத்துல ஃபேல் வச்சாலும் செட் ஆகும். அப்ப அந்த ஃபேலுக்கு பகரமாக வந்த மஸ்தர், அப்ப அந்த மஸ்தருடைய ஃபேலுக்கு பகரமாக வந்த மஸ்தராக அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால் அந்த முபத்ததாவுடைய முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். தால் நான்காவது, இதா கான ஹபருஹு முஸ்இரன் பில் கஸமி, சத்தியத்தை கொண்டு உணர்த்தக்கூடியதாக அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகியிருந்தால் முபத்ததாவை போக்குவது அவசியமாகும். அப்ப நம்ம பார்த்தோம் முன்னாடி, அதுக்கு உதாரணங்களை மேல விளக்கி இருந்தாங்க. முன் பின்னாடி வரக்கூடிய அந்த லாமுல் கஸ்ம வரக்கூடிய இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், அது முன்னாடி சத்தியம்தான் செய்யறாங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஏன் லாமுல் கஸ்ம் எதுக்குதான் வரும், சத்தியம் வந்தாதான் லாமுல் கஸ்ம் வரும். இப்ப லாமுல் கஸ்ம வச்சு என்ன செஞ்சிடலாம், முன்னாடி வந்திருக்கிறது சத்தியம்தான் வருதுன்னு தெரியுது. அப்ப அது தெரிஞ்சா என்ன செஞ்சிடலாம், அதோடைய முகத்தை போக்குறது அவசியம். சரியா? அப்ப நான்கு இடங்கள் அதோடைய காய்தாக்கள் பார்த்து விட்டோம். வாருங்கள், அதோடைய பயிற்சிகளை இன்று காண்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள் ஒன்று. முதலாவது பயிற்சி, பையினில் முபத்தத அல் மஹ்தூஃப உஜூபன் ஃபில் இபாரத்தில் ஆத்தியது ஃபில் இபாரத்தில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகத்திலே அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவை விளக்கு. பின்வரக்கூடிய வாசகத்துல போக்கப்பட்ட உபத்துதா, அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததா என்ன என்னன்றதை விளக்கு. ஆஹ் வ சபபி சபப ஹதஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவை போக்கியதின் காரணத்தையும் விளக்கு. சபப ஹதஃபிஹி, அது அது அந்த முபத்ததாவை போக்கியதின் காரணத்தையும் நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். இப்ப அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததா எது எதுன்னு சொல்லணும், அதோடைய காரணத்தையும் நம்ம விளக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் இதுக்கான அர்த்தத்தை பார்த்து விடுவோம். அதுக்கப்புறமா அவங்க சொன்ன மாதிரி அந்த முபத்ததா என்ன எது, அதோடைய காரணத்தையும் பார்த்துருவோம். அப்ப பாருங்க, நிஅம சதீகுல் வஃபியு ஃபி ஷித்ததி. இந்த ஒரு வாசகத்துல நண்பனை பத்தி பேசுறாங்க. நண்பன் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நண்பன் மிகப்பெரிய கொடை, அதை பத்தி என்ன செய்யறாங்க நம்மளுக்கு இங்க எடுத்து காட்டுறாங்க. பாப்போமா? நிஅம சதீகு, அந்த நண்பன் நல்லவனாகிவிட்டான். அவனாகிறவன் அல் வஃபியு ஃபி ஷித்ததி, சிரமத்திலே கூட இருப்பவன். அப்ப வல் வஃபியுனா விசுவாசமானவன், ஃபி ஷித்ததி சிரமமான கஷ்டத்திலே கூட இருந்து விசுவாசமாக இருப்பவனாக இருக்கிறான். அப்ப அந்த நல்ல நண்பன் என்பவன் சிரமத்திலே விசுவாசமாக இருப்பவனாக இருப்பான். அல்லது எத்தகைய நண்பன், யஹபுலக மவத்ததஹு சாதிகத, அவனுடைய உண்மையான பாசத்தை உனக்கு பரிசளிப்பான். ஃபி கைரி தகல்லுஃபின் வலா ரியாஇன், எந்த ஒரு முகஸ்துதியும் அன்றி, எந்த ஒரு பாசாங்கு கஷ்டமும் இன்றி உண்மையான அவனுடைய பாசத்தை உனக்கு பரிசளிப்பானே அத்தகையவன். அப்ப அவன் என்ன செய்ய மாட்டான், முகஸ்துதி மத்தவங்க பாக்குறாங்க அதுக்காக, முகஸ்துதினா அதான் உண்மையான நட்பு இல்லாம மத்தவங்க நம்மளை பார்த்து பாராட்டணும், ஒரு நண்பனா இப்படிதான் இருக்கணும், இல்லாட்டி மத்த நாலு பேர் குறை சொல்லுவாங்க அதுக்காக இல்லாம உண்மையான நட்பா இருப்பான். கல்லூஃப்னா எதுவும் நாடாம, வெறும் நடிக்காம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நல்லவ மாதிரி நடிக்கிறது அதெல்லாம் தேவையில்லை. உண்மையான நன் நண்பன். அப்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நல்லவனா நடிக்கிற அந்த மாதிரிலாம் இல்லாம பாசாங்கு, அதான் சொல்றாங்க, பாசாங்கு செய்யாமல் முகஸ்துதி இல்லாமல் சிரமப்படாமல் உண்மையான பாசத்தை உனக்கு என்ன செய்வான், யஹபு பரிசளிப்பான். இதா அது பரத் அன்க துன்யா, உன்னை விட்டும் உலகம் பின்வாங்கி விட்டாலும், பின்னோக்கி சென்று விட்டாலும், இப்ப உலகம் இப்ப உலகமே உன்னை விட்டுடுச்சு, யாருமே உன் கூடவே இல்லை, சரியா? இக்குபாலும், இது ஹபர், சரியா? அப்ப இதோடைய முகத்தை தான் போக்கப்பட்டிருக்கு. அப்ப உலகமே உன்னை விட்டும் பின்னாகி பின் சென்று விட்டாலும் இக்பாலுன் அவனுடைய காரியம் அப்படின்னு முபத்ததா போக்கப்பட்டிருக்கு, அம்ருகுன்னு வரும். சரியா? அவனுடைய காரியமாகிறது இக்பாலுன் முன்னோக்குவதாக இருக்கும். யுன்சில் கவாரிச கஷ்டங்களை மறக்கச் செய்யும் முன்னோக்குதலாக இருக்கும். இப்ப அவன் என்ன செய்வான், உலகமே உன்னை விட்டு போனாலும் இந்த கஷ்டங்கள் சிரமங்களை மறக்கச் செய்யும் ஒரு முன்னோக்குதலாக அவனுடைய காரியம் இருக்கும். வைதா அப்அதத்தில் ஹாஜத்து தேவை தூரமாக்கி ஹாஜத்து தேவை கொரோனா அக்க உனக்கு நெருங்கிய நெருங்கியவர்களை தூரமாக்கி விட்டால். இப்ப தேவை என்பது உன்னுடைய நெருங்கியவர்களை என்ன செய்து விட்டது, தூரமாக்கி விட்டால். ஆனா நம்மளுக்கு நிறைய தேவைன்னு போய் கேட்கும் பொழுது அப்பதான் நம்மளுக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, உதவ மாட்டாங்க, பின்வாங்குவாங்க எல்லாரும். அதான் சொல்றாங்க, நம்ம தேவைன்னு போய் நிற்கும் பொழுது யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, நெருங்க மாட்டாங்க. அதான் அந்த தேவை என்பது உன்னுடைய நெருங்கியவர்களை தூரமாக்கி விட்டால் குர்புன், அப்ப அவனுடைய காரியம்ன்ற அந்த முகத்துல போக்கப்பட்டிருக்கு, அவனுடைய காரியம் ஆகிறது நெருங்குவதாக இருக்கும். யூனிசுன் நஃப்ஸ ஆஹ் மனசுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய நெருங்குதலாக இருக்கும். வயுசீலுல் வஹ்ஷத இன்னும் வஹ்ஷத் உன்னுடைய தனிமையை நீக்கும் ஒரு நெருங்குதலாக இருக்கும். ஃபஃபி திம்மதி என்னுடைய பொறுப்பிலே சத்தியமாகிறது, என்னுடைய பொறுப்பிலே இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த எமீனுன்றது போக்கப்பட்டிருக்கு. இப்ப சத்தியமாகிறது என்னுடைய பொறுப்பிலே இருக்கிறது. அந்த நிச்சயமாக நீதான், இந்த லாம் வந்து லாமுல் கஸ்மு, நீதான் அஸ்அது நர்பாக்கியசாலி, பிஹாத சதீகி இந்த நண்பனை கொண்டு நர்பாக்கியசாலியாக இருக்கிறாய். இதா பஃபிர்த பிஹி அவனை கொண்டு நீ வெற்றி கொண்டால், அந்த நண்பனை கொண்டு நீ வெற்றி கொண்டால் இந்த நண்பனை கொண்டு நீதான் நர்பாக்கியசாலி. மிம்மன் ஒருவனை விட நர்பாக்கியசாலி. யார் அந்த ஒருவன்? மலக நஃபாஇச துன்யா உலகத்தின் வளமதிப்பற்ற அனைத்து பொருட்களையும் சொந்தமாக்கியுள்ளானே. வதஹாஇரஹா இன்னும் உலகத்தின் எல்லா சேமித்து வைப்பவைகள் அனைத்தையும் உலகத்தின் விலைமதிப்பற்ற பொருட்களையும் சொந்தமாக்கியுள்ளானே, அவனை விட நீ அந்த நண்பனை கொண்டு இருந்தால் நீதான் மிகவும் நர்பாக்கியசாலியாக இருக்கிறாய். சரியா? அப்ப இது பார்த்தாச்சு. வாருங்கள், தொடர்ந்து இந்த பயிற்சியில என்ன கே கேள்வி கேட்டாங்களோ அதற்கான பதிலை பார்ப்போம். அப்ப பாருங்க, அவசியமான முறையில் போக்கப்பட்ட அது கேட்டாங்கல்ல, நிஅம சதீக், அந்த நண்பன் நல்லவன் நல்லவனாகிவிட்டான். அல் வஃபியு ஃபி ஷித்ததி. அப்ப அல் வஃபியு ஃபி ஷித்ததி தான் இந்த நிஅமவுடைய மக்சூஸ். அவனாகிறவன் நம்ம என்ன செஞ்சோம், முபத்ததாவை போக்கணும்ல, அது ஹபர் மட்டும் தான் கொண்டு வந்தோம். ஏன் முபத்ததாவை கண்டிப்பா போக்கணும்? மக்சூஸுக்கு என்ன செய்யணும், முபத்ததாவை கண்டிப்பா போக்கணும். அதனால தான் என்ன செஞ்சோம், முபத்ததாவை போக்கி அல் வஃபியு ஃபி ஷித்ததி ஹபரை மட்டும் சொன்னோம். சரியா? அப்ப அதான் சொல்றாங்க, என்னது ஹுதிஃபல் முபத்ததா, முபத்ததா போக்கப்பட்டது. மின் கௌலிஹி அல் வஃபியு, வஃபியு என்ற கௌலில் இருந்து சொல்லில் இருந்து முபத்ததா போக்கப்பட்டது. அப்ப அல் வஃபியு என்ற சொல்லில் இருந்து இது ஹபர். இப்ப அதிலிருந்து உள்ள அந்த முபத்ததா என்ன செய்யப்பட்டது, போக்கப்பட்டது. அன்ன ஹபருஹு, ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது மக்சூசு. அப்ப மக்சூசு நிஅம, நிஅமவுடைய மக்சூஸாக இருக்கிறது. அதனாலதான் என்ன செஞ்சோம், மக்சூஸ வந்தா ஹபரை போ முபத்ததா போக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, அதான் சொல்றாங்க அதோடைய ஹபர், அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது நிஅமவுடைய மக்சூஸாக இருக்கிறது. நிஅமவுடைய மக்சூஸா இருந்தா என்ன செய்யணும், கண்டிப்பா போக்கணும்ல, அதனாலதான் போக்கணும். அப்ப என்ன செஞ்சாங்க, அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவை காட்ட சொன்னாங்க, எடுத்து காட்டியாச்சு. அது ஏன் போக்கணும் காரணத்தை விளக்க சொன்னாங்க, விளக்கியாச்சு. அடுத்து பாருங்க, இக்பாலுன் யுன்சில் கவாரிச, அதாவது உலகமே பின்தங்கினாலும் இவன் முன்னோக்குவான்னு வந்துச்சுல்ல, அப்ப அவனுடைய காரியம் ஆகிறது அது போக்கப்பட்டிருக்கு. ஏன் ஹபரு மஸ்தரா வந்திருக்கு. இதோட இடத்துல ஃபேல் வச்சாலும் ஆஹ் சரியாகும். அதனாலதான் ஃபேலுடைய இடத்தில் மஸ்தர் பகரமா வந்திருக்கனால ஏன்னா இங்க என்ன செய்யலாம், ஹபரை போக்குறது கண்டிப்பாக அவசியம். அதான் பாருங்க. அப்ப இது இக்பாலுன்றது ஹபரு, என்ன செஞ்சிருக்காங்க, உள்ள உள்ளுக்குள்ள முபத்ததா போக்கப்பட்டிருக்கு. ஹுதிஃபல் முபத்ததா, முபத்ததா போக்கப்பட்டது மின் கௌலிஹி, அந்த சொல்லிலிருந்து. எந்த சொல், இக்பாலுன் என்ற சொல்லிலிருந்து முபத்ததா போக்கப்பட்டது. அப்ப முபத்ததா போக்கப்பட்டது காரணம் லிஅன்ன ஹபரஹு, ஏனென்றால் நிச்சயமாக அதனுடைய அந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது மஸ்தரும் மஸ்தராகும் நாயிபுன் அனில் ஃபஅலிஹி, அந்த மஸ்தருடைய ஃபஅலை தொட்டும் பகரமாக வந்த மஸ்தராக இருக்கிறது. அப்ப இக்பாலுன்ற இடத்துல என்ன செய்யலாம், யுக்பிலும் அந்த அந்த மஸ்தருடைய ஃபேலைக்கு தொட்டு பகரமா வந்திருக்கு. அதனாலதான் இங்க கண்டிப்பா முபத்ததாவை போக்குறது அவசியம். ஆனா நம்ம சொன்னோம் அவனுடைய காரியமாகிறது நம்ம உள்ளக்குள்ள அர்த்தம் வச்சோம்னா அதான் முபத்ததா போக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, குர்புன், இங்க என்ன சொன்னாங்க, தேவை வரும் பொழுது தேவை என்பது ஆஹ் சொந்தக்காரவர்கள் நெருங்கியவர்கள்லாம் தூரமாக்கும் பொழுது இவன் நெருங்கி இருப்பான்னாங்கல்ல, அந்த குர்புன்றது ஒரு மஸ்தர் தானே. அப்ப அதோடைய முபத்ததா என்ன செய்யணும்? போக்கணும். ஏன் மஸ்தர் ஒரு ஃபேலை தொட்டும் பகரமா அதுக்குரிய மஸ்தராக இருந்தா அதோடைய முபத்ததா கண்டிப்பா படிக்கணும், போக்கணும்னு படிச்சோம்ல. அதான் சொல்றாங்க ஹுதிஃபல் முபத்ததா முபத்ததா போக்கப்பட்டது, மின் கௌலிஹி அந்த அதனுடைய சொல்லிலிருந்து போக்கப்பட்டது, குர்புன் குர்புன் என்ற சொல்லில் இருந்து முபத்ததா போக்கப்பட்டது. இப்ப மேல வந்த அந்த வாசகத்தில் உள்ள அந்த சொல்லில் இருந்து அர்த்தம். சரியா? அப்ப அந்த சொல்லில் இருந்து முபத்ததா என்ன செய்யப்பட்டது? போக்கப்பட்டது. லிஅன்ன ஹபருஹு, ஏனென்றால் நிச்சயமாக அந்த முபத்ததாவுடைய ஹபராகிறது மஸ்தருன் நாஇபுன் அன் ஃபஅலிஹி, ஆஹ் அந்த மஸ்தருடைய ஃபேலை தொட்டும் பகரமாக வந்த மஸ்தராக இருக்கிறது. இப்ப ஃபேலை தொட்டும் பகரமாக மஸ்தர் வந்தா என்ன செய்யணும்? கண்டிப்பா போகணும்னு முபத்ததா படிச்சிருக்கும். அதனாலதான் இங்க அம்ருஹு அவனுடைய காரியமாகிறது நெருங்குவதாக இருக்கும். அப்ப அது இது முபத்ததா என்ன செஞ்சிட்டோம்? போக்கிட்டோம். அதே போல ஃபீ திம்மதி, அப்ப இங்க பாருங்க, ஃபீ திம்மதி என்பதிலே என்னுடைய பொறுப்பிலே, சத்தியமாகிறது என்னுடைய பொறுப்பிலே இருக்குது. இப்ப சத்தியம் இருக்குது எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த லாமுல் கஸ்ம வந்திருக்கீங்க, ல அந்த அப்படின்னு லாமுல் கஸ்ம வந்திருக்குது, இது சத்தியத்தான் காட்டுதுன்னு காட்டுது. சரியா? அப்ப சத் லாமுல் கஸ்ம கொண்டு உணர்த்திட்டா அதுக்கு முன்னாடி ஜார் முஜரூர் கபர் மட்டும்தான் கொண்டு வரணும். முபத்ததாவை என்ன செய்யக்கூடாது? எமீனுன் சத்தியமாகிறது அந்த முபத்ததாவை கண்டிப்பா போக்கி தான் கொண்டு வரணும். அதனாலதான் இங்க எமீனுன்ற வார்த்தையை கொண்டு வரல. ஹுதிஃபல் முபத்ததா முபத்ததா போக்கப்பட்டது மின் கௌலிஹி அவருடைய சொல்லிலிருந்து. இப்ப அதுனா அதனுடைய சொல்லிலிருந்தா மேல ஒரு வாசகம் படிச்சோம்ல, அந்த வாசகத்தை சொன்ன அந்த சொல்லிலிருந்து முபத்ததா போக்கப்பட்டது. ஃபி திம்மதி, ஃபி திம்மதி என்ற சொல்லிலிருந்து போக்கப்பட்டது. இப்ப ஃபி திம்மத்தின்னு வெறும் ஹபர் தானே. இப்ப இந்த ஃபி திம்மதி என்ற சொல்லிலிருந்து முபத்ததா போக்கப்பட்டது. அன்ன ஹபருஹு, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹபர் இந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது முஷ்இரும் பில் கசமி, சத்தியத்தை கொண்டு உணர்த்து உணர்த்துவதாக இருக்கிறது. இப்ப சத்தியத்தை கொண்டு உணர்த்தக்கூடியதாக இருந்தால் ஹபர் எப்படி காட்டணும்? ஆஹ் இது இது சத்தியத்தை கொண்டு உணர்த்தக்கூடியதுன்னு எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த லாமுல் கஸ்மா வச்சுதான். அப்படி இருந்தா என்ன செய்யணும்? கண்டிப்பா முகத்ததாவை போக்கணும்னு படிச்சோம்ல, அதனாலதான் அதோடைய முபத்ததாவை போக்கணும். அப்ப எல்லாத்தையும் பார்த்தாச்சு. வாருங்கள் அடுத்த பயிற்சி இப்பொழுது காண்போம். இரண்டாவது பயிற்சி, லஇல் மக்சூச பில் மதஹி அவி தம்மி ஃபில் அம்கினத்தில் ஹாலியதி வபையின் இஅராபஹு.
காலியான இடங்களிலே புகழ் அல்லது இகழுக்கு இகழை கொண்டு குறிப்பாக்கப்பட்டதை வை. மக்சூஸை வைக்கணுமா? மக்சூசும் பில் மதஹோ மக்சூசும் பில் தம்மையோ. நியாமாக்கெல்லாம் மக்சூசும் பில் மதஹ் வரும், பேசாக்கெல்லாம் மக்சூசும் பில் தம் வரும். கடந்த பாடங்கள்ல பார்த்தோம்ல, மக்சூஸை கொண்டு வரணும். மக்சூஸ்னா என்ன நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அந்த புகழ் யாருக்கு சொந்தமோ அதை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு தான் என்ன சொல்லுவாங்க, மக்சூஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப காலியான இடங்களிலே மக்சூசும் பில் மதஹையோ மக்சூசும் பில் தம்மையோ வை. சரியா? வபையின் ஏராபுஹு, அதனுடைய ஏராபை, அந்த மக்சூஸோடைய ஏராபை விளக்கு. வாங்க பார்த்துருவோமா? ரெண்டாவது பயிற்சியை பாருங்க. ஆஹ் இங்க பாருங்க. நிஅம ஆகிற நிஅம வசீலத்துல் இன்திகாலி, இடம்பெயர்வதற்கு உதவக்கூடியது நல்லதாகிவிட்டது. மற்ற இடம்பெயர்வதற்கு உதவக்கூடியது நல்லதாகிவிட்டது. அந்த உதவுவதாகிறது அல் கிதாரு, எதுதான்? ட்ரெயின், ரயில் தான், ரயிலாக இருக்கும். அந்த உதவுவதாகிறது அல் கித்தாரு, ரயிலாக இருக்கும். ஃபீஹி அராபானி, இதிலே ரெண்டு ஏராப் இருக்கிறது. இந்த வாசகத்துல இந்த உதாரணத்துல என்ன இருக்கா? ரெண்டு ஏராப் இருக்கிறது. நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஒண்ணு கித்தாருவ முபத்ததா முஅக்கர், நிஅம வசீலத்துல் இன்திகால்ன்றது ஹபர் முகத்தமாக்கணும். இல்லாட்டி இது தனி வாசகமா பிரிச்சு கித்தார் ஹபர். அப்ப இதோடைய முபத்ததா எங்கன்னு கேட்டா போக்கப்பட்டிருக்கு. இப்படி ரெண்டு வகையா ஏராப் கொடுக்கலாம். ஃபீஹி இந்த உதாரணத்தில் இருக்கிறது ஏராபானி, ரெண்டு ஏராப் இருக்கிறது. அவ்வளவு முதலாவதாகிறது ஐ யுரிப ஹபரன் லிமுபத்ததின் மஹ்தூஃபின், போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக ஏராபாக்குவதாக இருக்கும். உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக ஏராபு வழங்குவதாக இருக்கும். அப்ப போக்கப்பட்ட முபத்ததா, அப்ப அந்த உதவி செய்வதாகிறது நம்ம அப்படிதான் அர்த்தம் வச்சோம், ரயிலாக இருக்கும். அப்ப அந்த முபத்ததா போக்கப்பட்டிருக்கு, அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கு. சரியா? அதற்கு ஹபராக இந்த யாரா கொடுத்திருக்கோம் கிதாருக்கு. இல்லாட்டி முபத்ததா இந்த நிஅம வசீலத்து இன்திகால்ன்றது ஹபர். வசானி இன்னும் இரண்டாவது யாராப் ஆகிறது யுரிப முபத்ததான், முபத்ததாவாக ஏராப் கொடுப்பதா இருக்கும், ஏராபாக்குவதா இருக்கும். வல் ஜும்லத்து கபலஹு, அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள வாசகமாகிறது ஹபருன் லஹு, அதற்கு ஹபர் ஆகும். அப்ப அந்த முபத்ததாவிற்கு ஹபர் ஆகும். அந்த ஜும்லாக்கு முன்னான்னா இந்த கித்தார் இருக்குல்ல, இந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள ஜும்லா நிஅம வசீலத்துல் இன்திகால் இருக்குல்ல, அது அதற்கு ஹபர் ஆகும். சரியா?
அடுத்து பாருங்க, ஃபீஹி அராபானி நிஅமல் ஜுந்தியு, அந்த சிப்பாய் நல்லவனாகி விட்டான். ஆஹ் எந்த சிப்பாய்? அஷ்ஷுஜாஉ, வீரனான வீரனாக இருக்கிறானே அவனாக அவனாக இருப்பான். அந்த நல்ல சிப்பாயாகிறவன் அஷுஜாஉ வீரமுடையவனாக இருப்பான். அப்ப இங்க என்ன செஞ்சிருக்காங்க? ஜுந்தி அந்த சிப்பாயின்னு யார சொல்றாங்க? வீரமுள்ள அந்த சிப்பாய் தான் குறிக்குது. இப்ப ஃபீஹி அராபானி, இப்ப இந்த உதாரணத்திலும் யாராபானி ரெண்டு யாராப் இருக்கிறது. அல் அவ்வளவு முதலாவது ஆஹ் ஐ யுஅரிப ஹபரன் லில் முபத்ததின் மஹ்தூஃபின், போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக யாராப் வழங்குவதாக இருக்கும். உஜூபன் அவசரமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபரை ஹபராக யாராப் வழங்குவதாக இருக்கும். வசானி இன்னும் இரண்டாவது ஐ யுஅரிப முபத்ததஅன் முபத்ததாவாக யாராப் வழங்குவதாக இருக்கும். வல் ஜும்லத்து கபலஹு, அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள ஜும்லாவாகிறது ஹபருல்லஹு, அந்த முபத்ததாவுக்கு ஹபராகும். ஆஹ் அடுத்து பாருங்க, பிஅ்சல் மாலு அர்ரிபா, அந்த பொருள் கெட்டதாகிவிட்டது, அந்த கெட்ட பொருளாகிறது அர்ரிபா வட்டியாக இருக்கும். ஃபீஹி யாராபானி, இதுலயும் ரெண்டு யாராப் இருக்கிறது. அப்ப வாங்க தொடர்ந்து பார்ப்போமா. அல் அவ்வலு முதலாவது யுஅரிப ஹபரன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக யாராப் வழங்குவதாக இருக்கும். வசானி இன்னும் இரண்டாவது ஆகிறது யுஅரிப முபத்ததஅன் முபத்ததாவாக யாராப் வழங்குவதாக இருக்கும். வல் ஜும்லத்து கபலஹு, அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள வாசகமாகிறது ஹபருல் லஹு, அந்த முபத்ததாவுக்கு ஹபராகும். அடுத்து பாருங்க, பிஸ ஹாதிமுல் உஸ்ரதி, ஆஹ் குடும்பத்தை தகர்ப்பவன் கெட்டவனாகிவிட்டான். அப்ப குடும்பத்தை தகர்க்கக்கூடிய காரியம் கெட்டதாகிவிட்டது. அந்த தகர்க்கக்கூடிய காரிய காரியமாகிறது அல் கதிபு, பொய் சொல்வதாக இருக்கும். ஃபீஹி இந்த உதாரணத்தில் இருக்கிறது யாராபானி ரெண்டு யாராப் இருக்கிறது. அல் அவ்வளவு முதலாவது யுஅரிப ஹபரன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக யாராப் வழங்குவதாய் இருக்கும். வசானி இரண்டாவது யாராப் ஆகிறது அன் யுஅரிப முபத்ததஅன் முபத்ததாவாக யாராப் வழங்குவதாய் இருக்கும். வல் ஜும்லத்து கபலஹு, அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள வாசகமாகிறது ஹபருல்லஹு, அந்த முபத்ததாவுக்கு ஹபராகும். எல்லாம் ஒரே விஷயம்தான், எல்லாமே ஒரே ரெண்டு ஆராப் தான். மொசூஸ்னாவே அந்த ரெண்டு ஆராப் தான். அதான் ஒரே விஷயம்னால தான் நம்ம படிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். சரியா? அதே தான் திரும்பி திரும்பி போட்டிருக்கேன்.
நிஅமத் தாஜிருல் அமீரு, அந்த வியாபாரி நல்லவனாகிவிட்டான். அந்த நல்ல வியாபாரி ஆகிறவன் அல் அமீனு நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறான். நம்பிக்கைக்குரிய வியாபாரி தான் நல்லவனாகிவிட்டான். அதுதான் அல்ல அந்த நல்ல வியாபாரி ஆகிறவன் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறான். ஃபீஹி ஏராபானி, இந்த உதாரணத்திலே ஏராபானி ரெண்டு ஏராப் இருக்கிறது. அல் அவ்வளு முதலாவது ஐயுரிப ஹபரலி முபத்ததின் மஹதூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக ஏராப் வழங்குவதாக இருக்கும். வசானி இன்னும் இரண்டாவது ஐயுரிப முபத்தத அன் முபத்ததாவாக ஏராப் வழங்குவதாக இருக்கும். வல் ஜும்லத்து கபலஹு ஹபருல் லஹு, அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள வாசகமாகிறது ஹபருல் லஹு, அந்த முபத்ததாவிற்கு ஹபராகும். அடுத்து பாருங்க, பிஸல் மர்அத்து அல் ஜாஹிதத்து, அந்த பெண் கெட்டவளாகிவிட்டால் அந்த கெட்ட பெண்ணாகிறவள் அல் ஜாஹிதத்து மறுப்பவளாக இருப்பாள். அதாவது கணவனை சொல்லுக்கு மறுப்பு தெரிவிப்பவளாக இருப்பாள். ஆஹ் சரி, அப்ப இதான் மக்சூசு. இப்ப மக்சூசுக்கு ரெண்டு யாராப் இருக்கும்ல எப்பவுமே, அதான் இப்ப படிக்க போறோம். ஃபீஹி யாராபானி, இந்த உதாரணத்திலே யாராபானி ரெண்டு யாராப் இருக்கிறது. இப்ப இந்த உதாரணம் சொல்றதுக்கு எல்லாமே மக்சூஸ் தான். இந்த மக்சூஸிலே மக்சூஸ்ன்னு அர்த்தம். சரியா? இந்த உதாரணத்துல உள்ள மக்சூஸிலே ரெண்டு யாராப் இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? யாராபானி ரெண்டு யாராப் இருக்கிறது. அல் அவ்வளவு முதலாவது யுரிப ஹபரன், ஹபருக்கு ஹபராக யாராப் வழங்குவதா இருக்கும். முபத்ததின் மஹதூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்தாவுக்கு ஹபராக யாராப் வழங்குவதா இருக்கும். வசானி இன்னும் இரண்டாவது யாராப் ஆகிறது யுரிப முபத்தத அன் முபத்ததாவாக யாராப் வழங்குவதா இருக்கும். வல் ஜும்லத்து இன்னும் அந்த வாசகம் கபுலஹு அந்த முபத்ததாவுக்கு முன்னால் உள்ள வாசகமாகிறது ஹபருல்லஹு அதற்கு ஹபராகும். எதற்கு? அந்த முபத்ததாவுக்கு ஹபராகும். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்தடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.